Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பராக சம்மருக்கு rosemilk வீட்டிலையே ரெடி பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பால் பார்த்திங்கன்னா அரை லிட்டர் எடுத்திருக்கேன். தண்ணி விடாமல் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். சுகர் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி காய்ச்சும் போதே சேர்த்துருக்கேன். தேவைப்படுறதுனால இப்போ கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சுகர் கொஞ்சம் தூக்கலாக இருந்தாலே நமக்கு rosemilk சூப்பராக இருக்கும். நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். சுகர் எல்லாமே கரைஞ்சி வரணும். இந்த மாதிரி ரோஸ் மிக்ஸ் நமக்கு கடைங்களில் கிடைக்கிது. அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நமக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இதுவே எனக்கு போதுமானதாக இருந்தது. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பாலை பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு ஃப்ரிட்ஜில் நான் வச்சுருந்தேன். இப்போது ஒரு பிளெண்டரில் கொஞ்சமாக இந்த மிக்சரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 ஐஸ் க்யூப்ஸை சேர்த்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நம்ம அப்படியும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு எல்லாமே கலந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். பாருங்கள், ஒரு 2 சுற்று சுற்றுனா போதும், அவ்வளோதான். இப்போது ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கலாம். ஏன்னா நம்ம அதில் ஏலக்காய்லாம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் நமக்கு இருக்கும். அவ்வளோதான், கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நம்மளோட rosemilk திக்காக சூப்பராக எப்படி ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.